வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படை செருக்கு என்ற அதிகாரத்தில் 8வது குறள். உரின் உயிரஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். என்ன ஒரு அழகான வீரம் பாருங்க. அழகான வீரன்றதுல கம்பீரமான ஒரு வீரம். அதாவது உரின் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஒரு போர் வந்தால், ஒரு போருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் அப்படி பொருள் வருது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய நாள் வந்து போர் இல்லையே இல்லையாமா யார்கிட்டையும் யாரோடையும். ஏன்னா இவங்களுடைய படை வந்து மிகச்சிறந்த படை அப்படின்றதுனால இவங்க இந்த நாட்டு மேலே போர் எடுத்து வரதுக்கு மற்ற மன்னர்கள் அஞ்சுகிறார்கள். அதனால் நிறைய நாள் வந்து போர் இல்லாமல் இருந்து அப்படி ஒரு போர் வரும்பொழுது உரின் உயிரஞ்சா மறவர், அந்த போரில் போய் தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாது அந்த போருக்கு வந்து போகக்கூடியன்றது இல்லை, போவதை விரும்புகின்ற மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். இறைவன் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறது வந்து அரசரை. அப்படி ஒரு போர் வருது. இந்த போர் வந்த உடனே இந்த வீரனுக்கு வந்து ஒரே சந்தோஷமா, என்ன இத்தனை நாளாக போர் இல்லைப்பா, இப்போ தான் ஒரு போர் வந்திருக்கு, நம்ம போய் நம்ம வீரத்தையும் பராக்கிரமத்தையும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த போருக்கு வந்து தயாராகி வரான். வந்தால் அந்த அரசர் வந்து என்ன சொல்கிறாரு, நீ போக வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து கோபமாக சொல்கிறாராமா. சரின்னு அப்படின்னா அப்படி கோபமாக சொல்கிறார், நீ இந்த மாதிரி இந்த போருக்கு போக வேண்டாம், மற்றவங்களாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னால் கூட சீர்குன்றல் இலர் அப்படின்னா அரசர் சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள், நான் இந்த போருக்கு போய் தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வீரம் வந்து குறைச்சிக்க மாட்டாராம். அப்படி அதுக்காக அப்படி வந்து அந்த போருக்காக ஏங்குகின்ற தன்மையுடைய வீரன் அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய அந்த வீரனுடைய வீரத்தினுடைய செருக்கு சொல்கிறார். ஏன்னா சாதாரணமாக இருக்கிற மனிதர்கள் பார்த்திங்கன்னா போருக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. அப்படியே வந்து ஒரு ஏதோ ஒரு வீரத்தில் ஒரு உணர்ச்சி வேகத்தை வந்து சொன்னால் கூட மற்றவங்க வந்து சொன்னாங்கன்னா இல்லைப்பா நீ போக வேண்டாம் அப்படின்னு அரசனே சொன்னால் அப்பாடா இன்றைக்கி நம்ம தப்பிச்சோண்டா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இந்த வந்து போருக்கு போகணும் அப்படின்னு இந்த படத்துலலாம் பார்த்து தினவெடுத்த தோள்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி போய் அந்த வீரத்தை வந்து நிரூபிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்க போர் வீரர்கள் வந்து அந்த போர் அப்படின்னு வந்த உடனே அரசர் வந்து நீ போக வேண்டான்னு சொன்னால் கூட அதை பற்றி இல்லாமல் பரவாயில்ல நான் போகிறேன்னு சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு நாள்தோறும் தினம் தினம் இந்த உடல் உழைப்பை வந்து கொடுத்து கொண்டே வருகின்றவர்களுக்கு வந்து போய் சும்மா உட்காருங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஓய்வாக தெரியாது, அது ஒரு சிரமமாக தான் தெரியும்.
ஏதாவது ஒரு வேலை அவ்வளோ வந்து வேலை பண்ணல அப்படின்னா கூட அந்த வேலை வந்து அவங்களுக்கு செய்து கொண்டே இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த வீரர்கள் போர் செய்து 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 அந்த போர் இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணுறது, எப்படா போர் வரும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீரம் மிகுந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதில் வந்து ஒரு அழகான உதாரணம் வந்து என்னென்னா, இந்த ராவணன் வந்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய மா வீரன்னு, அவனுக்கு கொஞ்ச நாள் அவனை பகைச்சிக்கிறவங்க யாருமே இல்லாதனால அவனுக்கு போரே இல்லாமல் போயிடுது. அப்போ அவன் என்ன பண்ணானாமா, இந்த அட்டை திக்குகளையும் வந்து யானைகள் தாங்கி நிற்கிறது அப்படின்னு ஒரு ஐடியா. அந்த அட்டத்திக்கு யானைகளையும் இவன் வந்து கூப்பிட்டு அதுங்களை வந்து சொன்னானாமா, அதுங்களோட தந்தத்தால் வச்சு என்னோடய மார்பில் வந்து மோதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானைகள் எல்லாம் அப்படி வந்து அவனோட மார்பில் வந்து தந்தத்தை குத்தி அப்படி வெளில எடுத்துகிட்டு போகுதுங்களாமா. ஒரே ஒரு யானை வந்து தந்தத்தை குத்தி வெளில எடுக்க முடியல. அது அப்படியே வந்து தந்தத்தை அறுத்து அதில் வந்து தங்கத்தில் வந்து பூண் போட்டு கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வீரத்தை பற்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரி போருக்காக வந்து எப்படா போர் வரும்னு ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது ஒரு வீரனுக்கு மிகப்பெரிய லட்சணம். அது ஒரு செருக்கு அப்படின்னு சொல்கிறார். நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.